பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் உஸ் எனும் நாட்டில் ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் யோபு. அவன் குற்றமற்றவனாகவும் நேர்மையானவனாகவும் கடவுளுக்கு பயந்து தீமையை வெறுத்து வாழ்ந்தான். யோபு மிகவும் செல்வந்தனாக இருந்தான். ஏழாயிரம் மாடுகள், மூவாயிரம் ஒட்டகங்கள், ஐநூறு ஏர்க்காலி மாடுகள், ஐநூறு கழுதைகள், பல வேலைக்காரர்கள் அவனுக்கு இருந்தார்கள். அவனுக்கு ஏழு மகன்களும் மூன்று மகள்களும் இருந்தனர். கிழக்கு நாடுகளில் மிகப்பெரிய மனிதனாக விளங்கினான். அவனுடைய மகன்கள் தங்கள் பிறந்த நாட்களில் விருந்து நடத்துவார்கள். தங்கள் மூன்று சகோதரிகளையும் அழைத்து உணவு உண்ணுவார்கள். விருந்து முடிந்த பின் யோபு தன் பிள்ளைகளுக்காக பாவ மன்னிப்பு பலிகளை செலுத்துவான். ஒருவேளை என் பிள்ளைகள் பாவம் செய்து கடவுளை தூஷித்திருக்கலாம் என்று நினைத்து. ஒரு நாள் பரலோகத்தில் தேவதூதர்கள் கடவுளின் முன் வந்து நின்றனர். அவர்களுடன் சாத்தானும் வந்தான். கடவுள் சாத்தானிடம் கேட்டார், நீ எங்கிருந்து வருகிறாய்? சாத்தான் பதிலளித்தான், பூமி எங்கும் உலவி இங்கும் அங்கும் சென்று வந்தேன். கடவுள் கேட்டார், என் ஊழியன் யோபுவை பார்த்தாயா? பூமியில் அவனைப் போல நேர்மையானவன், கடவுளுக்கு பயந்து தீமையை வெறுப்பவன் வேறு யாருமில்லை. சாத்தான் சிரித்தான். யோபு வீணாகவா கடவுளை பயப்படுகிறான்? நீர் அவனையும் அவன் குடும்பத்தையும் அவன் செல்வத்தையும் பாதுகாப்பாக வைத்திருக்கிறீர். அவனிடமிருந்து எல்லாம் பறித்து பாருங்கள், அவன் உம்மை தூஷிப்பான். கடவுள் சாத்தானிடம், சரி, அவனுடைய எல்லாவற்றையும் உன் கையில் கொடுக்கிறேன். ஆனால் அவன் உடலுக்கு ஒரு தீங்கும் வரக்கூடாது. ஒரு நாள் யோபு தன் வீட்டில் இருக்கும்போது ஒரு வேலைக்காரன் ஓடி வந்தான். யோபு, சேபியர்கள் உன் மாடுகளையும் கழுதைகளையும் கொள்ளையடித்து வேலைக்காரர்களை கொன்றுவிட்டார்கள். நான் மட்டும் தப்பினேன். அவன் பேசி முடிக்கும் முன் மற்றொரு வேலைக்காரன் வந்தான். தெய்வீக நெருப்பு வானத்திலிருந்து இறங்கி உன் ஆடுகளையும் வேலைக்காரர்களையும் எரித்து விட்டது. பின்னர் மற்றொரு வேலைக்காரன் வந்தான். கல்தேயர்கள் மூன்று கூட்டமாக வந்து உம் ஒட்டகங்களை கொள்ளையடித்தார்கள்.
இறுதியாக மற்றொரு தூதுவன் வந்தான். வந்து கதறினான், உன் மகன்களும் மகள்களும் விருந்து உண்ணும்போது பாலைவனத்திலிருந்து பெருங்காற்று வீசி வீடு இடிந்து அவர்கள் எல்லாரும் இறந்து விட்டார்கள். யோபு எழுந்து தன் உடைகளை கிழித்து தன் மயிரை மழித்து தரையில் விழுந்து கடவுளை வணங்கினான். என் தாயின் கருப்பையிலிருந்து நிர்வாணமாக வந்தேன், நிர்வாணமாகவே திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக்கொண்டார், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும் என்றான். இவையெல்லாம் நடந்தும் யோபு பாவம் செய்யவில்லை, கடவுளை தூஷிக்கவில்லை. மற்றொரு நாள் சாத்தான் மீண்டும் கடவுளின் முன் வந்தான். கடவுள் கேட்டார், யோபுவை பார்த்தாயா? ஆம், பார்த்தேன், பார்த்துவிட்டுதான் வருகிறேன். எந்த காரணமுமின்றி நீ என்னை அவனுக்கு எதிராக தூண்டினாய். ஆனாலும் அவன் தன் நேர்மையை காப்பாற்றுகிறான். சாத்தான் பதிலளித்தான், தோலுக்கு தோல், ஒருவன் தன் உயிரை காப்பாற்ற எல்லாவற்றையும் கொடுப்பான். அவனுடைய உடலை தாக்குங்கள், அவன் உம்மை தூஷிப்பான். கடவுள், சரி, அவனை உன் கையில் கொடுக்கிறேன், ஆனால் அவன் உயிரை மட்டும் விடு என்றார். சாத்தான் யோபுவை பயங்கரமான நோயால் தாக்கினான். அவன் பாதம் முதல் உச்சி வரை வலி மிகுந்த புண்களால் மூடப்பட்டான். யோபு உடைந்த பானையின் துண்டால் தன்னை சொரிந்து சாம்பலில் உட்கார்ந்தான். அவன் மனைவி கேட்டாள், இன்னும் உன் நேர்மையை பிடித்து கொண்டிருக்கிறாயா? கடவுளை தூஷித்து இறந்துவிடு. யோபு பதிலளித்தான், நீ முட்டாள் பெண்ணைப் போல பேசுகிறாய். கடவுளிடமிருந்து நன்மையை ஏற்போம், தீமையை ஏற்க மாட்டோமா? இவையெல்லாம் நடந்தும் யோபு தன் வார்த்தைகளால் பாவம் செய்யவில்லை. யோபுவின் மூன்று நண்பர்கள் எலிப்பாஸ், பில்தாத், சோப்பார் அவனுடைய துன்பங்களை கேள்விப்பட்டு அவனை ஆறுதல் படுத்த வந்தார்கள். ஆனால் அவனை பார்த்தபோது அவர்களால் அவனை அடையாளம் காண முடியவில்லை. அவர்கள் கதறி அழுது, தங்கள் உடைகளை கிழித்து தலையில் புழுதியை தூவி ஏழு நாட்கள் ஏழு இரவுகள் அவனுடன் பேசாமல் உட்கார்ந்திருந்தார்கள். அதன் பின் யோபு தன் பிறந்த நாளை சபித்தான். நான் பிறந்த நாள் அழியட்டும், ஏன் நான் பிறந்தேன்? ஏன் துன்பப்படுகிறவனுக்கு ஒளி கொடுக்கப்பட்டது? மரணத்தை விரும்புகிறவனுக்கு உயிர் கொடுக்கப்பட்டது? அவனுடைய நண்பர்கள் பேசத் தொடங்கினார்கள். எலிப்பாஸ் கூறினான், யோபு, உன் துன்பம் உன் பாவத்தின் விளைவாக இருக்கலாம். பில்தாத் கூறினான், நீ நேர்மையாக இருந்தால் கடவுள் உன்னை மீட்டெடுப்பார். சோப்பார் கூறினான், நீ அதிகம் பேசுகிறாய், மனம் திரும்பு, கடவுள் உன்னை உயர்த்துவார் என்றார்கள். ஆனால் யோபு தன் நேர்மையை பாதுகாத்தான். நான் குற்றமற்றவன், ஏன் நான் துன்பப்பட வேண்டும் என்று கதறினான். அவன் மனம் உடைந்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தான். அவர் என்னை கொன்றாலும் நான் அவரை நம்புவேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் உடல் அழிந்தாலும் நான் கடவுளை என் கண்களால் காண்பேன் என்று கடவுள் மேலுள்ள நம்பிக்கையின் காரணமாக அவரை விட்டு கொடுக்காமல் அவரை உயர்த்தி அப்படியே அமர்ந்திருந்தான். திடீரென புயல் மேகங்கள் சூழ்ந்தன. மின்னல் மின்ன, இடி முழங்க கடவுளின் குரல் புயலிலிருந்து ஒலித்தது. யோபு, நீ யார்? என் திட்டங்களை அறிவில்லாமல் மறைக்க பூமியின் அஸ்திவாரத்தை நான் அமைத்தபோது நீ எங்கிருந்தாய்?
நட்சத்திரங்கள் பாட தேவதூதர்கள் மகிழ்ந்த போது நீ எங்கிருந்தாய்? பிளேயாடிஸ் நட்சத்திரங்களை நீ கட்ட முடியுமா? ஓரியனின் பட்டையை அவிழ்க்க முடியுமா? சிங்கத்துக்கு இரையை வேட்டையாட முடியுமா? காகத்துக்கு உணவு கொடுக்க முடியுமா? குதிரைக்கு பலம் கொடுத்தவன் யார்? கழுகு உயர பறக்க உத்தரவு கொடுத்தவன் யார்?
கடவுள் பிரபஞ்சத்தின் மகத்துவத்தையும் இயற்கையின் ஆச்சரியங்களையும் விவரித்துக் கொண்டிருந்தார். கடவுள் யோபுவின் நண்பர்களை பார்த்து, நீங்கள் என்னை பற்றி உண்மையாக பேசவில்லை, யோபு உங்களுக்காக ஜெபிக்கட்டும் என்றார்.
யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபித்தான். பின்னர் கடவுள் யோபுவின் செல்வத்தை இரட்டிப்பாக்கினார். பதினான்காயிரம் மாடுகள், ஆறாயிரம் ஒட்டகங்கள், ஆயிரம் ஏர்க்காலி மாடுகள், ஆயிரம் கழுதைகள். அவனுக்கு மீண்டும் ஏழு மகன்களும் மூன்று மகள்களும். அவர்களுக்கு ஜிமா, கசியா, கேரன் பிறந்தனர். அவர்கள் அழகில் ஈடு இணையற்றவர்களாக இருந்தனர். யோபு நூற்றி நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்து தன் பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் நான்கு தலைமுறைகள் வரை கண்டு முதுமையில் மரித்தான். யோபுவின் வாழ்க்கை துன்பங்களிலும் கடவுள் மீது அசைக்க முடியாத விசுவாசத்தை பற்றி நமக்கு கற்பிக்கிறது. அவருடைய கதை நம்மை ஊக்குவிக்கிறது. நாம் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகளிலும் கடவுளை நம்ப வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலுக்கு SUBSCRIBE செய்யுங்கள், ஒரு லைக் போடுங்கள். உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ஸில் பகிர்ந்து உங்கள் நண்பர்களுடன் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களை மேலும் பல வீடியோக்களை உருவாக்க உதவும். எங்கள் பணி உங்களால் சாத்தியமாகிறது. எங்களுடன் இணைய யூடியூப் மெம்பராக ஆகுங்கள். ஒன்றாக பைபிளின் ஞானத்தை உலகெங்கும் பரப்புவோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.